இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காலம் மாறிடுச்சு. நீ சொல்ல வேண்டியதானே?
சொல்ல வேண்டியதானே, இங்கு பாதை இல்லை என்று.
வார்த்தைகள் வழியாக தெரிவிப்பது மட்டும் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்ல முடியாது. குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள கம்யூனிகேஷன்ல நிறைய லேயர்.
சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க.
இப்படின்னா அதுக்கு அர்த்தம் வேற, அப்படின்னா அதுக்கு அர்த்தம் வேற.
அப்படி தெரியுதா இல்ல என்ன பார்த்தா இப்படி தெரியுதா?
வாயை மூடு. புரியுதா?
மாப்பிள வெக்கங்களா இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையனா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அவர் கவனிச்சு அதை புரிஞ்சு வாயை மூடணும்.
ஆமா சார்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
வேற என்ன செஞ்சா என்ன அர்த்தம் அவங்க கண்டுபிடிக்கிறாங்களான்னு பார்ப்போம். இது என்ன?
என்ன இதெல்லாம்?
எஜமான்
கோவமா திரும்புறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, இந்த சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே.
ஒன் மோர்மா.
என்ன தெரிகிறது?
அது கிளம்பு கிளம்புன்னு.
இல்ல சார், நம்ம ஏதாவது புதுசா ட்ரெஸ் போட்டிருப்போம், காம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க. இப்படி பண்ணாலாது
உன் மூஞ்செல்லாம் 3 நிமிஷத்துக்கு மேல பார்க்க புரியல, போடா.
பாப்பானா
பாப்பாங்க, அழகா இருக்கு, நல்லா இருக்கு அப்படி சொல்லணும்.
அப்ப சொல்லு, நான் எப்படி இருக்கிறேன் சொல்லுப்பா.
இருப்பாங்க. சும்மா அப்படி போகும்போது இப்படி பண்ணிட்டு அப்படி போனோம்னா கவனி.
கவனின்னு அர்த்தம்.
எனக்கு
என்ன லுக்கு?
நீங்க தானே பாரு, நீங்க ஓயாமல இந்த மூஞ்ச பார்க்க முடியாது.
மறுபடியும் பாடுறா.
கை கால்லாம் ரொம்ப வலிக்குது.
உட்வர்ட்ஸ் குடு, நீ குழந்தையா இருக்கிறச்ச நான் அதான் கொடுத்தேன்.
ஓகே சார், நான் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அதை அப்படியே விட்டுட்டு அவங்களுக்கு நான் வந்து தைலம் தைச்சு விட்டு கால் அமைக்க விடணும்.
அது இல்ல சார்.
பொய் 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 பொய்.
அது இல்ல தம்பி, எனக்கு கைகால வலிக்குது, வீட்டு வேலைகளை நீங்க பாருங்கன்னு அதுக்கு அர்த்தமா?
அப்படியா அர்த்தம்?
அப்படித்தான் நான் பாடினேன்.
மாமா மாமா I love you.
அவ்வளவுதான் மாமா.
அப்ப எதுவும் தேவைப்படுதுன்னு அர்த்தம் சார் அந்த இடத்துல.
அப்படியா?
நான் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு ரிலேட்.
என்ன பஞ்சர் ஆயிடுச்சா?
தீபு
லவ்வா கூப்பிடுறான்னு அர்த்தம்.
கரெக்டா?
ஏதோ எனக்கு தேவை, அதனால நான் கூப்பிடுறேன்.
ஓ, ஏதோ.
ஓ, அதை இப்படி கூட சொல்லலாமா?
ஆனா நீங்க எல்லாமே வேற மூட்லயே இருக்கீங்க தம்பிங்களா.
ஓ,
இங்க
ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு.
என்ன அர்த்தம் அப்ப அதுக்கு?
வெளியில போய் பானிபூரி சாப்பிட்டு வரலாம்.
வெளியில போய் பானிபூரி சாப்பிட்டு வரலாம்.
என்னையா சொல்ற? உண்மைதாயா சொல்ற?
அப்ப இவ்வளவு நாள் வரைக்கும் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு அவங்க சொல்றப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
பானிபூரின்னு கேக்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவேன் சார்.
அது வரைக்கும் வெயிட் பண்ணுவீங்க.
அதுதான்.
ஓ,
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு சொல்லி அது அந்த ஆளுக்கு புரியாம ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு வெளியே போய் பானிபூரி சாப்பிட்டு வருவோமான்னு நீங்க ஏன் உங்களை ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்கிறீங்க?
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
அதுக்கு நேரா ஒரு பானிபூரி சாப்பிட்டு வருவோமானே கேட்கலாமே.
ஏன் அவன் நேரம் சொல்ல மாட்டானா? சுத்தி வளைச்சு தான் சொல்லுவானோ
அப்படின்னு சொல்லுவேன் சார்.
இல்ல, என் காதுல ஏதோ தப்பா கேட்டுச்சு.
பராசக்தி என்னம்மா?
காசை உள்ள வை என்னமோ சொல்றாங்க.
ஆமாங்க சார்.
மச்சே, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன்.
இதெல்லாம் ஒரு பெருமையா?
பா, இது இன்னும் மாமா கூட கிடையாது.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
ஏதோ பிடிக்கல நான் செய்யறது.
நீங்க செய்யறது ஏதோ பிடிக்கல.
என்ன சொன்னாலும் புரியாது, எப்படி சொன்னாலும் புரியாது.
எனக்கு நீங்க சொல்றது புரியலையே டாக்டர்.
புரியல இல்ல? எனக்கும் புரியலையே.
ஆபீஸ்ல இருந்து வர கொஞ்சம் லேட் ஆகும்.
காரணம் புதுசா தான் இருக்கு, ஆனா புரியலையே.
அவங்க வர்றதுக்குள்ள நான் வந்து ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி பையனை பார்த்துக்கணும்.
Oh correct. Oh okay.
No comments, simply waste.
தெரியல தெரியல
தெரியல
தெரியல அவங்களுக்கு ஏதோ தெரியல.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
கன்ஃபியூஸ்டா இருப்பேன். இல்ல ரொம்ப டென்ஸ்டா இருந்துச்சுன்னா என்ன கேட்டாலும் எனக்கு தெரியல, எனக்கு தெரியல, இதுவே சொல்லிட்டே இருப்பேன்.
ஐயோ ஐயோ,
தான் பிரச்சனை சொன்னா இதை முதல்ல சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி.
அதான் நானும் கேக்குறேன், முதலே சொல்லிருக்க வேண்டியதானே.
தெரியல சார், அந்த
தெரியல. ஐயோ
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில விசாரிப்போம்.
வருஷத்துக்கு மாசத்துக்கு ஒரு தடவை தான் இது நடக்குது. ஆனா கரெக்டா அப்ப இது எப்படி வருது?
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டேட் பாண்டியோட ட்விஸ்ட்.
அவன் பண்ற பிஹேவியர்ஸ் ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கும் சார். நாம வந்து சரி ஓகே பெர்மிஷன் கொடுத்துருவோம், ரொம்ப ஆடுவான் சார். அப்படியே
டேஞ்சரஸ் ஃபெல்லோ, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும்.
போறவன் கம்முன்னு போயிட்டு அங்க போய் என்ஜாய் பண்ணுவான். இங்க இருந்தே மலப்பறைய போட ஆரம்பிச்சிருவான். அந்த
பொறாம
என்ன உலகண்டா அது? ஒரு சினிமாக்கு போறதுக்கு ஒருத்தர் சந்தோஷமா போக கூடாதா?